சதற பதற விட்டு வேணா உதற.
டேய் டேய் இவனை பேண்டால மாட்ட வைக்கலாம்டா.
நாடா
ஆமா நீ லாஸ்டா நாங்க விட்டா பேண்டால மாட்டினா மாட்டிக்கணும். நாங்க சொல்றதை கேளு வெளில போ.
டேய் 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 அடிக்காதடா.
அவள்தான் நாங்க சொல்லுவோம். நீ அடிக்காத, நான் அப்புறம் விட்டா நீ பேண்டால மாட்டுற.
டேய் டேய் அவன் கொலைக்கிலே அடிச்சிட போறடா. அதுக்கப்புறம் டீம் விட்டுரும். போடு போட்டுடா.
டைம் அவுட். ஏய்
எடுக்கலாம் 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 எடுக்கலாம்.
போ.
டேய் டேய் பாந்தால மாட்டு பாந்தால மாட்டு.
பேண்டால மாட்டிடான்ட்டு அடிடா உசுரா.
அப்பாடி.
மோகனே.
சொல்லுவோம் கேட்டு காது கேட்காதுன்னு.
ஏய் இரா,
அவள்தான் ஒரே வார்த்தை அவள்தான்.
டேய் நாடிப்பா.
வச்ச கைப்படாது.
டேய் வெட்ட கை போடா என்ன டீம்
ஆடு.
வேண்டாம்.
எப்ப மாட்டாங்க அப்ப மாட்ட மாட்டான்.
ஏய் அது கட்டு அது கட்டு அது கட்டு.
இல்ல நான் அடிச்சு எல்லாமே வெளில வரும்னு பார்த்தா.
ஏ அது பேண்டால இல்ல. வீடியோ எத்தனை?
ஆமா ஆமா.
வந்துச்சுடே.
வரல டேய்.
அங்க பாரு.
வரல வரலடா டேய் வரலடா.
போ.
பேண்டால அம்மாடா.
வேண்டாம்.
அவ்வளவுதான் வேண்டாம் அவனே.
ஆ.